நம்ம சிதம்பரத்திலிருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்கிற எல்லா நடராஜர் சிலையிலையுமே நடராஜர் இடது காலை தூக்கி வலது காலை ஊனி இருப்பாரு. ஆனா நம்ம மதுரையில இருக்கிற வெள்ளி மகால்ல மட்டுமே நம்ம நடராஜர் வலது காலை தூக்கி இடது காலை ஊனி நிற்பாரு. இது ஏன்னு தெரியுமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நான் உங்கள் ஏஜே. இந்த பிரபஞ்சத்துடைய விதியே நம்ம நடராஜர் இடது காலை தூக்கி இருக்கிறது தான், அதாவது லெஃப்ட் லெக் அதை தூக்கி இருக்கிறது தான் காஸ்மிக் ரூல்னு சொல்லப்படக்கூடிய பிரபஞ்சத்தின் விதி. ஆனால் அப்படிப்பட்ட விதியையே இந்த சிவபெருமான் தன்னுடைய பக்தனுக்காக மாற்றி வலது காலை தூக்கி நின்றுருக்காரு. இது ஏன் தெரியுமா? நம்ம மதுரையில ராஜசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. அவருக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். சிவன் மேல அவ்வளோ ஒரு பக்தியா இருந்தாரு. இப்படி இருக்கிறப்ப தான் அவருக்கு சிவனுடைய ஆனந்த தாண்டவம், அதாவது இடது காலை தூக்கி நிற்பாரு பார்த்தீங்களா, அந்த போஸ், அதுக்கு பேரு ஆனந்த தாண்டவம். அந்த தாண்டவத்தை கத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அவர் ஒரு நடன ஆசிரியர்கிட்ட முறைப்படி நடனத்தை கத்துக்கிறாரு. அவர் எல்லா லெவலுமே முடிச்சிட்டாரு. இப்ப கடைசியா இந்த ஆனந்த தாண்டவம் அதை ஆடும்போது அவருக்கு கால் வலிக்குது. ஏன்னா ரொம்ப நேரமா வந்து அவர் இடது காலை தூக்கி நிற்கிறதுனால. ஒரு நாள் ஆடுறதுக்கே நமக்கு இப்படி கால் வலிக்குதே, அப்ப பல யுகங்களாக நம்ம சிவபெருமான் அதே மாதிரி தானே ஆடுறாரு, அப்ப அவருக்கு எப்படி கால் வலிக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்ப எல்லா வைத்தியர்களையுமே கூப்பிட்டு இவர் இப்படி கால் வலியோட நின்றுட்டு இருக்கிறாரே, இதுக்கு ஏதாவது வைத்தியம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு எல்லா வைத்தியர்களும் விழிக்கிறாங்க. இருந்தாலும் மன்னனாச்சே, எதுவுமே சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்றாங்க, இவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் ரெஃபரன்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. இப்படியே அவர் கேட்டு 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 அவருக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. இந்த ஒரு விஷயம் அவர் மனசை ரொம்ப போட்டு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவரை ஆழமா தாக்கிடுச்சு. ஐயோ சிவனுக்கு வலிக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு ரொம்பவே தீவிரமா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே யோசிச்சுட்டு இருந்த மன்னர் ஒரு நாள், இதுக்கு மருந்து சிவபெருமான் தான், அவர் காலை மாத்தி ஆடினா மட்டும்தான் அவரால் அந்த வலியிலேருந்து தப்பிக்க முடியும், அதுக்கு பிரபஞ்சத்துக்கு என்னானாலும் பரவாயில்ல, என் சிவனுக்கு வழி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சிவன் முன்னாடி போய் நின்று சிவனை பிரார்த்தனை செய்யறார். சிவனே, நான் உன் மேல அளவு கடந்த பக்தி வச்சிருக்கேன், அன்பும் வச்சிருக்கேன். அதே அன்பு உனக்கு என் மேல இருந்தா தயவு செஞ்சு இந்த காலை கொஞ்ச நேரமாவது மாத்தி நில்லு, அப்படியாவது உன் வலி குறையட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆனா சிவபெருமான் அவருக்கு எதுவுமே பதில் சொல்லலை. அவர் பாட்டுக்கு சிலை மாதிரி நிற்கிறாரு. இதுக்கு மேலே பொறுக்க முடியாத அந்த மன்னன் போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து தான் கழுத்துல வச்சுக்கிட்டு, சிவனே இப்போ மட்டும் நீங்க காலை மாத்தி கொஞ்ச நேரம் நிக்கல அப்படின்னா என்னோட கழுத்தை நானே அறுத்துக்குவேன். உங்களுடைய வேதனை நினைக்கும் போது எனக்கு உயிரே போகுது, அதுக்கு முன்னாடி என்னுடைய உடலும் உயிரும் சேர்ந்தே போகட்டும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. அப்ப அங்க சிவன் வராரு. அந்த அரங்கமே அதிர்ற மாதிரி அங்க அந்த மன்னனுக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த பிரபஞ்சத்துடைய விதியவே தன் பக்தனுக்காக சிவன் முதன் முறையா மாத்தி அமைக்கிறாரு. அவரு தன்னோட வலது காலை தூக்கி இடது காலை ஊனி கொஞ்ச நேரம் ராஜசேகர பாண்டியனுக்கு காட்சி தராரு. அதனுடைய நினைவாதான் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற வெள்ளி மாளிகையில இப்படி சிவன் வந்து வலது காலை தூக்கி நிற்கிற மாதிரியான சிலை இருக்கு. பாத்தீங்களா, நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போனா என்ன நினைப்போம்? இது வேணும், அது வேணும், எனக்கு இது கொடு, அது கொடு அப்படின்னு தானே நினைப்போம். ஆனா என்னைக்காவது நம்ம நினைச்சிருக்கோமா, ரொம்ப நேரமா சாமி இப்படி நிக்குதே, இந்த சாமிக்கு கால் வலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு? இப்படியேப்பட்ட மன்னர்களால கட்டப்பட்ட கோயில் தான் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இது வந்து நான் சொன்னது ஒரு சிறு பகுதி தான். இந்த மாதிரி நிறையா அந்த கோயிலுக்கு சிறப்பு இருக்கு. மன்னர்கள் பலரால் கட்டப்பட்ட கோயில் நம் மதுரை மீனாட்சி கோயில். இதை பத்தி நிறைய தகவல்கள் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல பிரேக்கிங் the myth அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் போடுறோம். இது செவ்வாய்க்கிழமானா வரும். அப்புறம் எப்பயும் போல நம்ம சேனலில் என்ன சீரீஸ் போடுறோம், part one, part two, part three அந்த மாதிரி பார்ட் நம்ம சீரியல் வந்துட்டு சாட்டர்டேஸில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு மற்ற சீரீஸ் எல்லாமே பாருங்கள். நன்றி.